Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேமியா கேசரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன் நான். என்னுடைய சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைப் வந்தாச்சு. இதுக்காக வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, முகம் தெரியாத சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நான் 100 கிராம் சேமியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் சேமியா. நம்ம ஒரு கப் சேமியா இருந்ததுன்னா 2 மடங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 1.5 தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது அந்த ஒரு கப்புக்கும். அதனால் 1.5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த சேமியாவை போட்டு அதில் நல்லா பாயில் பண்ணிக்கலாம், வேக வச்சுக்கலாம். சேமியா வறுக்க வேண்டியதில்லை, ஏன்னா வறுத்த சேமியா தான் இது. அதனால் நான் வந்து சேமியா வந்து வறுக்கலை. அந்த சேமியா முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தாலே சேமியா வந்து கொஞ்சம் சட்டுன்னு வெந்துடும் நம்மளுக்கு. நல்லா தழுவி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டினா கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி நிறைய இருக்கும், நல்லா வேகும். குறைவான குவான்டிட்டிங்கிறதுனால நம்ம கரண்டியை கொடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் அது வந்து நல்லா வேகும். இது வந்து நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. லைட்டாக கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். ஏலக்காய் போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்வீட் வந்து நம்ம நெய்வேத்தியத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாமிக்கு வைக்கிறதுக்கு, இல்லை யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாங்க டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. நம்ம தண்ணி 2 2.5 ஊற்றுனோம்னா கொஞ்சம் பாயாசம் மாதிரி குழ குழப்பாக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னா 1.5 தண்ணி வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். சேமியா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு 1/2 கப் சர்க்கரை. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணுன்றதுக்காக அழுத்தி பார்த்தேன், நல்லா அமர்ந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரையை போட்டுக்கலாம். 1/2 கப் சர்க்கரை அதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை வந்து போடும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் பொறுத்தோம்னா அதுவும் வந்து நல்லா இழுத்துரும். இப்போ ரவை கேசரியெல்லாம் வந்து நம்ம சர்க்கரை போடும்போது கட்டி கட்ட ஆரம்பிக்கும். இந்த சேமியா கேசரி வந்து கட்டியெல்லாம் நமக்கு கட்டாது. இதுக்கு நெய்யும் வந்து அதிகமாக தேவைப்படாது. நான் முந்திரி கொஞ்சம் உடச்ச முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ட்ரை திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரியை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டும் ஒன்றா போட்டால் ஒன்று வந்து சீக்கிரம் கருகிடும் முந்திரி. அதனால தான் வந்து தனித்தனியாக ஃப்ரை பண்ணி போடுறோம். முந்திரி போட்டாச்சு. இப்போ வந்து திராட்சை வந்து வறுத்து போட்டுக்கலாம், ட்ரை கிரேப்ஸு. அதுக்குமே ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் கம்மியாக வேணாலும் நீங்கள் விட்டுக்கலாம். இந்த கேசரிக்கு வந்து நெய் அதிகமாக விடணும்னு தேவையில்லை. நெய் விட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு செய்யலாம். இன்னொன்று வந்து செய்ய தெரியாதவங்க கூட இந்த கேசரி வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
அந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுக்கிற வரலையும் கிளறி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. சூப்பரான ஒரு சேமியா கேசரி ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.